Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode thirty-eight, Luffy in Big Trouble, Fishman versus the Luffy Pirates. Open பண்ணா போன பாட்டுல லூஃபி அந்த அர்லாங்கோட கேட்டை உடைச்சு தள்ளிட்டு உள்ள வந்தான்ல, வந்தவன் எவன்டா இங்க அர்லாங்கன்னு கேட்பான். அத்தனை பேருமே அரண்டு போய் நிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆளு அப்படியே கெத்தா உள்ள என்ட்ரி கொடுப்பானா. உடனே அர்லாங்கு நான் தான்டா நீ தேடி வந்த ஆளும்பானா. என் பேரு லூஃபின்னு சொன்ன உடனே லேஃபியா யாரா நீ உடனே பைரட்டுடான்னு கெத்தா சொல்லுவான். உடனே அந்த ஆக்டோபஸ் பண்ணி இவன் தான் இவன் தான் இவனே தான் எங்களை பார்த்துட்டு பயப்படாம பதறாம அவன் பாட்டுக்கு போனான் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்க ஆளுகெல்லாம் சிரிப்பானுங்க, எது இந்த பொடி பயலான்னு. லூஃபியும் யாரை பத்தியும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு அர்லாங் கிட்ட தான் வருவான். உடனே இடையில ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணி கண்ணா முதல்ல எங்க கிட்ட பேசு, அதுக்கப்புறம் தலைவர்கிட்ட போலான்னு பில்டப் பண்ணுவானுங்க. அவன் ரெண்டு பேர்த்தையும் வச்சு ஒரே அடியா இடிச்சு தள்ளிட்டு வழியே விடுங்கடா செத்த போயிடுவலா, நேக்கு வேலை இருக்குன்ட்டு அவன் பாட்டுக்கு போவான். எல்லாருமே வாயை பொளந்துருவானுங்க, என்ன இவன் புசுக்குன்னு அடிச்சிட்டான்னு. என்ன ஃபிஷ்மேன் எல்லாருமே செம்ம ஸ்ட்ராங்கா இருப்பானுங்கல்ல. உடனே அர்லாங்கு சரி இப்ப இந்த பைரட்டுக்கு என்கிட்ட என்ன வேணும்னு கேட்பான். அதுவும் திமுறா. லூஃபி எதுவுமே பேசாம அவன் கையை அப்படியே பின்னாடி இழுத்து அர்லாங்கோட்ட மூஞ்சில ஒரே அடி, அப்படி அடிச்ச அடியில அப்படியே தெரிச்சு போய் அங்க இருக்க செவுத்துல இடிச்சு புதடியில விழுவான். அந்த இடமே புகை மண்டலம் ஆயிரும். அத்தனை பேருமே வாயை பொளந்துருவாங்க. ஏன்னா இது சாதாரண விஷயமே இல்லையே, அவன் எவ்வளவு ஸ்ட்ராங்கு, நம்ம பைய பல்லு குத்துற குச்சி மாதிரி இருக்கான். இப்படி ஒரு அடியை வச்சு அவனை செதற விட்டான்னா நம்ப முடியுதா? அர்லாங்குக்கே லைட்டா டர்ரு விடும். நம்மால பார்த்து யாரா நீ யாருன்னு கேப்பான். லூஃபி எல்லாம் அப்படியே கொலை வெறியில நின்னுட்டு இருப்பான். ஏன்னா நமிக்கு ஒண்ணுன்னா நம்ம பையன் உயிரையே கொடுப்பான். அப்படி இருக்கும்போது அவ தேம்பி தேம்பி அழுது எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டால அதை யோசிச்சு பார்த்துட்டு கொலை வெறியோட கத்துவான். எவ்வளவு தைரியம் இருந்தா என் நேவிகேட்டரை நீ அழ வச்சிருப்பேன்னு. உடனே அந்த அர்லாங்கோட பைரட்ஸ் அத்தனை பேரும் கொலை காண்டாயி எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க பாஸையே நீ இன்சல்ட் பண்ணிருப்ப, உன்னை சும்மா விட மாட்டோம்டான்னு பாஞ்சு அடிக்க வருவானுங்க. அந்த டைம் திடீர்னு ஒரு நாலஞ்சு கால் கண்ணு முன்னாடி வந்துட்டு போன மாதிரி இருக்கும். அடுத்த செகண்ட் அம்புட்டு பேரும் பிளையிங்ல இருப்பானுங்க. என்னடான்னா சஞ்சி களத்துல இறங்கிட்டான். காலச்சா தெரிஞ்சதுல அது இவன் அடிதான். அசால்ட்டா தெறிக்க விட்டுட்டு லூஃபி கிட்ட வந்து என்னடா நீ மட்டும் உள்ள வந்து ஸ்கோர் பண்ண பாக்குறியா, விட மாட்டேன் பானா, ஒன்னும் கவலைப்படாத, நான் ஒன்னும் தோக்க மாட்டேன் பானா, உன்னை பத்தி எவன்டா கவலைப்பட்டா நொன்ன பாயில, என் கவலையே வேறேம்பா. அதான் நமிய சொல்றான். சோ இங்க அர்லாங்கோட பைரட்ஸ் எல்லாம் அப்படியே பேனு கிடப்பாங்க. அந்த டைம் முசோப்பு எல்லாம் ஒத்தையா வந்தாலும் சரி கத்தையா வந்தாலும் சரி துவச்சு தூர் வாரிடுவேன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். உடனே ஜோரோ பரவாயில்லையே கட்ஸ் வந்துருச்சுன்னு கிண்டல் பண்ணுவான். உடனே அந்த டைம் அந்த ஆக்டோபஸ் மட்டும் கத்து கத்துன்னு கத்துவான். இவன் தான் நான் சொன்ன அந்த ஸ்வாட்ஸ்மேன், இவனை தான் நான் கொண்டு போய் விட்டேன் பானா, இவன் பேரு தாண்டா ரொரோனோவா ஜோரோம்பா, இவன் என்னை ஏமாத்திட்டான், நான் இவனை கண்டிப்பா சும்மாவே விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லும் போது உசோப்பையும் பார்த்து ஷாக் ஆவானுங்க. ஆஹா அந்த நீண்ட மூக்கன்னு. ஏன்னா நமி இவனை கத்தி வச்சு குத்தி கொன்னால அவனும் செத்து போன மாதிரியே விழுந்தான். ஆனா கடைசியில உயிரோட வந்து நிக்கிறானே, அதை வச்சே தெரிஞ்சு போச்சு நமி இவங்க எல்லாத்தையும் ஏமாத்திட்டான்னு. இனிமேட்டு அவ வந்தான்னா அவ்வளவுதான், ஒரு வழி பண்ணிடுவானுங்க. ஏன்னா நமி ஒரு துரோகின்னு இப்ப முத்திர குத்தியாச்சு. உடனே அர்லாங்கெல்லாம் கொலவெறியோட இருப்பான். இங்க ஜானி யோசோப்போட ரவுசு ஊர் மக்கள் உள்ள போகாம கத்திய இடையில வச்சு தடுத்துட்டு இருப்பானுங்க. அங்க அவங்க எல்லாத்துக்குமே சம ஆச்சரியம், எப்படி அர்லாங்கையே ஒருத்தன் அடிச்சு பறக்க விட்டான்னு. ஏன்னா அர்லாங் மனுஷனே இல்ல மான்ஸ்டர், அவனையே திருக விட்டுருக்கானா கண்டிப்பா இவன் ஆர்டினரியான ஆளே கிடையாது, வேற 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 மாதிரின்னு வாய பொளந்த மேனிக்கு பாப்பாங்க. உடனே இவனு ரெண்டு பேரும் வார்னிங் கொடுப்பானுங்க, இதுக்கு மேலேயே நீங்க உள்ள போகணுமா, அப்படி போனீங்கன்னா அது நீங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ற மாதிரி. அதனால வில்லேஜ் மக்களை கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுவானுங்க. அந்த கென்சோக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, அவங்க எதுக்காக ஃபைட் பண்றாங்கன்னு. ஏன்னா இவங்களுக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்ல, அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத சண்டைன்னு கேட்டா நமி அழுதுட்டா. இதுக்கு மேல ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் வேணுமா? அவளுக்காண்டி அவனுங்க உயிரையே பணையம் வைப்பானுங்கன்னு வேற லெவல்ல சொல்லுவானுங்க. இங்க இந்த அர்லாங்க முட்டா பீஸ், நீங்க எல்லாம் பைரட்ஸா? ஆனா இப்ப யாரோட டீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க முன்னாடி இருந்தே நமிக்காக தான் இங்க வந்தீங்களா? அப்படியே வந்தாலும் உங்க நாலு பேர்த்தால என்ன என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி நக்கலா தான் பேசுவான். அந்த டைம் இந்த ஆக்டோபஸ் வேற பில்டப் பண்ணும். நீங்க எல்லாம் அர்லாங்கோட டைமை வேஸ்ட் பண்றதுக்கு தகுதியே இல்லாத ஆளுங்க, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, உங்களை டீல் பண்ண என்கிட்ட ஒருத்தன் இருக்கான்னு அவன் வாயை வச்சு ஊதுவான். அதை பார்த்துட்டு அங்க இருக்க வில்லேஜ் மக்கள்லாம் அப்படியே அலண்டு போயிருவாங்க. ஐயோ வேண்டாம் அவன் அதையா பண்றான்னு. நொஜுக்கோலாம் அது வந்துகிட்டு இருக்குன்னு பீதியில சொல்லுவான். அந்த டைம் அந்த இடமே பயங்கரமா அதிரும். உசோப் இங்க கதறிட்டு இருப்பான். ஆமா என்னடா வருது, ஐயோ மாட்டின்டமேன்னு. நம்ம ஆளுகெல்லாம் சும்மா கெத்தா பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப அந்த இடமே அதிர்ந்து போய் அப்படியே தண்ணியில இருந்து ஒரு பெரிய உருவம் ஒண்ணு வந்துகிட்டு இருக்கும். உடனே அந்த ஆக்டோபஸ் மட்டும் பில்டப், வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், இன்னைக்கு நீங்க தாண்டா அவனுக்கு முழு சாப்பாடு, டே மோமு வெளிய வாடான்னு சொல்லுவான். உசோப்புக்கு அள்ளு விடும். ஏன்னா அந்த மான்ஸ்டர் தான் கோசா வில்லேஜையே மொத்தமா அழிச்சது, அதுவா இப்ப வந்திருக்குன்னு வாயை பழந்துகிட்டு பாப்பான். அப்படியே வெறித்தனமா தண்ணி எல்லாம் செதற விட்டுட்டு வெளியில வந்து நிக்கும். அப்ப அத மூஞ்ச பாக்கணுமே, மண்டெல்லாம் வீங்கி போய் கண்ணுல தர தரையா தண்ணி வரும். இதைத்தான் நம்ம பழுக வரும்போதே வச்சு செஞ்சுட்டானுங்களே. உசோப்புக்கும் அந்த வில்லேஜ் மக்களுக்கும் இந்த மேட்டர் தெரியாதுல்ல, அதனால பீதியில அப்படியே நடுங்கிட்டு இருப்பாங்க. அது நம்ம ஆளுல ஒரு செகண்ட் எட்டி பார்த்துட்டு அப்படியே அலன்றும். லூஃபியை சஞ்சியம் பார்த்துட்டு, ஓ இதுவா, இது இந்த ஃபிஷ்மேனோட ஃப்ரெண்டு வேறயா, சரி ரைட் இருக்கட்டும்மா. அப்ப அந்த மோமோ அழுதுகிட்டே நடுங்கி போய் நம்ம ஆளுல பாக்கும். என்ன அடி வாங்கின அடி அப்படி, அந்த மான்ஸ்டர் என்ன நம்ம உசோப்பு மாதிரி நல்லா தைரியமான ஆளா, அதுக்கும் நம்ம ஆளுகிட்ட அடி வாங்கினது கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அதனால அது பாட்டுக்கு சைலண்டா போகும். ஆக்டோபஸ் மண்டைய எங்கடா போற எங்க போற ரிட்டர்ன் வான்னு கூப்பிட்டா கண்டுக்காம போகும். உடனே அர்லாங்க பாத்துட்டு, மோமோ என்ன பண்ற, இல்ல என்ன பண்றன்னு கேட்டவொன்னு அப்படியே சைலண்ட் ஆகி நின்றுமா. அதுக்கு அர்லாங்க பார்த்தும் பீதி, நம்ம பள்ளியில பார்த்தா அதுக்கு மேல பீதி. என்ன வாங்கின அடி அப்படி. அர்லாங் சொல்லிடுவான், நீ போறீன்னா தாராளமா போ, கண்டிப்பா நான் உன்னை ஸ்டாப் பண்ண மாட்டேன் ஆனா அப்படின்னு டெரரா சொல்லுவான். உடனே என்னாச்சுன்னு தெரியல, அவ்வளவு நேரம் பயந்துகிட்டு இருந்த அந்த மோமோ திடீர்னு பயங்கர வெறியாகி அப்படியே கொலவெறித்தனமா வாயை பொளந்துகிட்டு நம்ம ஆளுல அட்டாக் பண்ண வருமா. உசோப்ப தவிர மிச்சம் மூணு பேரும் அப்படியே கேஷுவலா நிப்பானுங்க. அப்போ ஜோரோவும் சஞ்சியும் வெளுத்துறலான்னு ரெடியா நிப்பானுங்க. ஆனா லூஃபி எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும், நானே சோழிய முடிச்சிடுறேன்னு அப்படியே வெறி கொண்டு போவான். அதே நேரம் அதுவும் காட்டுத்தனமா கத்திக்கிட்டு இருக்கும். நம்ம பையன் என்ன பண்ணுவான், அவன் ரெண்டு காலையுமே கீழே ஓங்கி மிதிச்சு காங்கிரீட் செவுத்துக்குள்ள நல்லா புதைச்சிருவான். இவன் என்ன பண்றான்னு நம்ம ஆளுக்கு ஒண்ணும் புரியல, அப்படியே மிரண்டு போய் பார்த்துட்டு இருப்பானுங்க. சோரோக்கெல்லாம் ஏதோ சரியில்லையேன்னு தோணும். லூஃபி என்ன பண்ணுவான், காலை நல்லா கீழே ஸ்ட்ராங்கா பிளேஸ் பண்ணிட்டான்ல, அதுக்கப்புறம் அவன் பாடியை மட்டும் சுத்து சுத்துன்னு கண்ட மேனிக்கு சுத்தி வச்சுக்குவான். அப்ப அந்த மான்ஸ்டர் பயங்கரமா கத்துமா. உடனே அதோட கொம்பு ரெண்டுத்தையுமே கையை வச்சு பிடிப்பான். அவ்வளவுதான். அப்பவே மோமோக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ வில்லங்கமா பண்ண போறான்னு. அப்படியே கதறி கதறி அழும், ஐயோ அவசரப்பட்டு வந்து மாட்டிட்டேனேன்னு. அதை பார்த்துட்டு அத்தனை பேருமே மிரண்டுருவாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நீளமா ஒரு சாதாரண மனுஷனோட கை போகாது. அப்படின்னா என்ன அர்த்தம், அவன் டெவில் ஃப்ரூட்டை இருக்கான்னு அர்லாங்குக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவன் எதை சாப்பிட்டா என்ன, போய் வெளுத்து கட்டிடலாங்கிற மாதிரி அவனுக்கு ஆளுங்க சொல்லிட்டு இருப்பானுங்களா. இங்க ஜோரோக்கு தெரிஞ்சிருச்சு இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா நமக்கு ஆபத்துன்னு. அதனால ஓடிடலான்னு சொல்லிட்டு சஞ்சயை கூப்பிட்டு ஓடிடுவானா. இங்க நம்ம பையன் கம் கம்னு ஒரு கத்து கத்திட்டு ஜென்சோ தலையில சுத்திட்டு இருந்துச்சே ஒரு காத்தாடி, அதை நினைச்சுக்கிட்டு அப்படியே அந்த மாடை தூக்கி சுத்து சுத்துன்னு சுத்த ஆரம்பிப்பான். அவ்வளவுதான், அவன் சுத்துன சுத்துல இவனை அட்டாக் பண்ண வந்தாங்களே அந்த அர்லாங்கோட ஆளுங்க, அவனுக்கு எல்லாத்துக்குமே சரியான அடி. மொத்தத்துல அந்த காத்தாடி மாதிரியே சுத்தி சுத்தி அடிக்கிறான். அவனுக்கு அந்த ஐடியாவே அதை பார்த்து தான் வந்திருக்கு. இப்படி நம்ம ஆளு பண்ணதை பார்த்துட்டு அத்தனை பேருமே அலன்றுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சுத்தி விட்டு தூக்கி வீசுவான். அவ்வளவுதான், எங்க போச்சுன்னே தெரியல, அது பாட்டுக்கு போகும். இங்க அடி வாங்கினவனுங்க பூரா பேன்னு கிடப்பானுங்க. அடி உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி இல்ல. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மால் இங்க வந்தது இவனுங்க எல்லாத்தையும் அடிச்சு போட இல்ல, அந்த அர்லாங்க தூக்கி போட்டு மிதிக்கவாமா. அதை திமிர அவன்கிட்டயே சொல்லுவானா. அவனும் பயப்படாம அப்படியா அப்போ மோதிட்டா போச்சு, என்ன உன்னை எப்படி கொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்காமானா. இங்க சஞ்சய் மூஞ்சி மூஞ்சா மிதிப்பான். ஏன்டா செய்யற வேலையை சொல்லிட்டு செய்ய மாட்டியாடான்னு. ஏன்னா இவன் மான்ஸ்டரை சுத்துறான்னு இவங்களையும் சேர்த்து அடிச்சிருந்தானா நாங்களும் செத்து போலடா பண்ணி பலன்னு கத்துவாங்க. அட ஆமா இல்லன்னு நம்மால அப்படியே ஷாக்குல முழிக்கிறதோட அந்த அர்லாங்கோட இடத்தை தான் காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த மோமு பேன்னு கிடக்கும். நம்ம லூஃபி பண்ண வேலை அப்படி தெறிக்க விட்டுட்டான். அது மட்டுமா, அங்க இருந்த ஃபிஷ்மேன் எல்லாருமே சும்மா டர்ராயி நாரி போய் கிடப்பானுங்க. தேவையா இந்த செருப்படி? அவன் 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 வேலையை பார்த்தா இந்த பஞ்சாயத்துல இல்ல ஊர் மக்கள்லாம் அப்படியே வியந்து போய் பார்ப்பாங்க. அடேங்கப்பா பைய வேற லெவல்ல மாஸ்க் காட்டிட்டான்னு. என்ன ஒரு ஹியூமனுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய மான்ஸ்டரையே தூக்கி எறிகிற அளவுக்கு பவர் எங்க இருந்து வந்துச்சுன்னு தான் ஒண்ணும் புரியல. இது நிஜமாவே மனுஷங்க சண்டை தானான்னு அப்படியே வாயை பொளந்துகிட்டு பாப்பானுங்க. அதே நேரம் இங்க லூஃபி சீனா சும்மா காலை அடியில பதிச்சான்ல, இப்ப அந்த காலை எடுக்க முடியல. முக்கு முக்குன்னு முக்கி பாப்பா ஒண்ணு வேலைக்கு ஆகல. சோ உசோப்பு கத்திட்டு இருப்பானா. அந்த டைம் நம்ம அர்லாங் கூட ஒரு மூணு தடியனுங்க இருப்பானுங்களே, அவனுங்க எல்லாம் செம்ம காண்டாயிட்டானுங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஆளுகளையே நீ வந்து அடிப்பன்னு. சரி சண்டை தானே வேணும், ஒரு கை பாத்துடலான உடனே இப்ப அவங்க சைடு மூணு பேரு நம்ம சைடு மூணு பேரு. அர்லாங்கு கேஷுவலா உட்காந்துக்கிட்டு இருப்பான். லூஃபிக்கு தான் கால் மாட்டிக்கிச்சே. அந்த அர்லாங்கோட ஆளுங்க அர்லாங்க அமைதியா உட்கார சொல்லுவானுங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு காண்டாச்சுன்னா இந்த மொத்த பார்க்கையுமே அழிச்சிருவானாமா. அதனால இந்த மாதிரி சில்ற மேட்டர் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ பீஸ்ஃபுல்லா உட்காரு தலைவா, நாங்க போய் அவங்கள பீஸ் பீஸ் ஆகிட்டு வர்றோம்னு பயங்கரமா பில்டப் எல்லாம் பண்ணுவானுங்க. என்ன கன்றாவி வேணாலும் பண்ணி தொலைங்க, ஆனா பேச மட்டும் செய்யாதீங்க, தாங்க முடியலமா. இங்க உசோப்புகள்லாம் பயங்கரமா அழுவிடும். ஆஹா அடுத்து என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல என்ன. அப்ப அந்த ஆக்டோபஸ் என்ன பண்ணுவான், அப்படியே வாய் ஃபுல்லா ஏற நிரப்பி வயித்த சும்மா குண்டா அண்டா மாதிரி மாத்துவான். இவங்க ரெண்டு பேத்துக்கு அவன் என்ன பண்ண போறான்னு ஒண்ணும் தெரியல. ஆனா சஞ்சி எல்லாம் இந்த ஆக்டோபஸை எப்படி ஃப்ரை பண்ணலாம்னு ஐடியா சொல்லிட்டு இருப்பான். மொத்தத்துல எவனுக்குமே துளி அளவு கூட பயம் இல்ல. அந்த ஆக்டோபஸ் பாஞ்சு அட்டாக் பண்ண போகுதுன்னு பார்த்தா இங்கு ஜெட்டுன்னு சொல்லிட்டு அது வாயில இருந்து பயங்கரமா பிளாக் இங்க வச்சு அட்டாக் பண்ணும். அட நெஜ ஆக்டோபஸும் இதே மாதிரி தானே. அப்படி அடிச்சதுல சஞ்சியும் ஜோரோவும் எஸ்கேப். ஆனா லூஃபி மாட்டிக்கிட்டான். அட கிறுக்கு செத்த மெண்டல் பையில எஸ்கேப் ஆகி தொலைய வேண்டியதானே, ஏன்டா அதுலயே நின்னுட்டு இருந்தான் உடனே என் கால் தான் மாட்டிக்கிச்சே, இப்ப என்னால பார்க்க முடியலன்னு கதறுவான். அந்த ஆக்டோபஸ் இதோட அவன் சோழிய முடிச்சிடறேன்னு அங்க இருந்து பெரிய பாறாங்கல்ல அவனை தூக்குவானா. உசோப்பு கத்திட்டு இருப்பான் ஓடுறா ஓடுறான்னு. ஆனா லூஃபியால தான் காலை வெளியே எடுக்கவே முடியலையே. அவன் என்னால மூவ் பண்ண முடியலன்னு முக்கிட்டு இருப்பானா. நம்ம ஆளுகளாலையும் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா குறுக்க போனா அந்த கல்ல மண்டையிலேயே போட்டுருவான். ஆனா லூஃபியும் காப்பாத்தி ஆகணுமே. சோரோலாம் இவன் விளையாட்டுத்தனத்துக்கு ஒரு முடிவே இல்லையான்னு புலம்புவான். இதோட நீ காலிடான்னு எடுத்து அந்த பாறாங்கல்ல தூக்கி நம்மாலு மண்டையிலேயே ஒரே போடு. அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுன்னு எல்லாம் நினைப்பானுங்க. ஆனா கல்லு உடைஞ்சு ரெண்டா பொளந்துரும். அந்த ஆக்டோபஸ் மண்டைனே ஆடி போயிருவான். என்னடா நடக்குது இங்கன்னு எட்டி பார்த்தா நம்ம சஞ்சி தான் காலை வச்சு அடிச்சு அந்த கல்லை தெரிய விட்டான். என்னன்னா இந்த முட்டா பைய கேப்டனை இவனை காப்பாத்தணுமாமா, அதனால நான் இதை பண்ணங்கிற மாதிரி சொல்லுவான். உசோப்புக்கும் செம ஹாப்பி, நல்ல வேளை அவனை காப்பாத்திட்டேன்னு. ஆனா அவன் இங்க வந்தது இவனை காப்பாத்த மட்டும் இல்ல, நமிய காயப்படுத்தினீங்கல்ல அதுக்கு கண்டிப்பா வாங்கி கட்ட போறீங்கன்னு வேற சொல்லுவானா. அப்போ ஒரு தடியன், ஓ அந்த லூசு புள்ளைய சொல்றியா, நீ சொல்றதெல்லாம் கேட்கும் போது எனக்கு காமெடியா இருக்குமா, எது லூசா, நமியவே இன்சல்ட் பண்ணிட்டியாடா கொய்யால, இன்னும் ஒரு டைம் இந்த மாதிரி ஏதாச்சும் சொன்னேன் அப்புறம் சொன்ன வாயை மட்டும் தனியா கட் பண்ணி ஃப்ரை பேன்ல போட்டு ஃப்ரை பண்ணிடுவேன் நன்னாரி பயலமா. ஆனா அவன் பதற மாதிரியே இல்ல. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பயங்கரமா பில்டப் பண்ணிக்குவானுங்க. அவன் நான் உன் மண்டைய பொழப்பேன்பா, இவன் நான் உன் பல்ல பேப்பேன்பா, ஏன்னா அப்பதான் பிரஷ் பண்ற செலவே இருக்காதாமா. இப்படி இவனுங்க மாத்தி மாத்தி பேசிட்டு சண்டை ரெடி ஆவானுங்களா. அந்த கேப்ல உசோப் என்ன பண்ணுவான், எப்படியாச்சும் லூஃபிய காப்பாத்திடலான்னு அப்படியே புடிச்சு இழுத்துக்கிட்டே போவான். ஆனா இன்னுமே அவன் கால் வெளியே வரவே இல்ல. உசோப்பு கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்குனா, நீ என்ன முக்குனாலும் வேலைக்காகாது மகனே, எனக்கு கால் வெளியில வர்ற மாதிரியே தெரியலாமானா. ஆனா அவனும் காலை வெளியெடுக்க ட்ரையாச்சும் பண்ணணும்ல. எப்படியா இருந்தானா எப்படி அந்த ஆக்டோபஸ் மடையனுக்கு இதை பார்த்து காண்டாயிரும். ஏன்டா அர்லாங் பார்க்குக்குள்ள விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க, சாக போறீங்கன்னு சொல்லி பெரிய சைஸ் கல்ல எடுப்பானா. ஆள விடுறா சாமின்ட்டு உசோப் அவனை தூக்கிட்டு ஓடு ஓடுன்னு ஓடிட்டே இருப்பான். என்ன ஆனாலும் காலு வர்ற மாதிரியே தெரியல. அந்த டைம் ஆக்டோபஸ் கிட்ட நம்ம ஜோரோ சண்டைக்கு போவான். ஆனா அவன் கல்ல போட்டு ஜோரோவை கொல்ல ட்ரை பண்ணுவான். நல்ல வேளை ஜஸ்ட்ல எஸ்கேப். அவனுக்கு ஆல்ரெடி ஜோரோ மேல கொலை காண்டு. ஆமா இவனையும் ஏமாத்தி அவன் பிரதர்ஸ் எல்லாத்தையுமே அடிச்சு போட்டானாமா. அதனால உன்னை சும்மா விட மாட்டேமா, நீ என்ன கன்றாய் வேணாலும் கதையை வச்சுக்க, சண்டைக்கு வரீனா வா, எனக்கு தெரிஞ்சு நீங்க எல்லாம் எங்களை ஒண்ணும் அழிக்க வரல, நாங்க தான் உங்களை அழிக்க வந்திருக்கோம், அதனால ஒரு கை பாத்தலான்னு கத்தி எடுப்பானா. உசோப்புக்கு அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா அந்த ஆக்டோபஸ் மாடி அவன்கிட்ட போயிட்டான்ல, இப்ப நம்ம ஃப்ரீப்பா பஞ்சாயத்து இல்லன்னு சொல்லிக்கிட்டே லூஃபியை விட்டுருவான். அது என்ன ஆகும், இழுத்த வேகத்துல நம்மால சல்லுன்னு ரிட்டர்ன் வந்து அங்க நின்னுட்டு இருந்தானே சொப்புவாயன், அவன் மேல போய் ஒரே இடி திருச்சடிச்சு போய் விழுவான். அட பேதியில போனவனுங்களா. இங்க லூஃபியோட காலு மூவ் ஆகிற மாதிரி தெரியல, நல்லா ஸ்டக் ஆயிட்டான். இங்க இந்த சொப்புவாயனுக்கு செம்ம காண்டாயிருச்சு. என்னையவே வம்புக்கள் தெட்டியா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு கொலை வெறியில சொல்லுவானா. உடனே உசோப்பா அடிச்சு புரண்டு ஓடுவான். எங்கடா ஓடுறேன்னு பின்னாடியே வரட்டிட்டு வருவான். அப்ப ஊர் மக்கள்லாம் உசோப்பா பார்த்துட்டு இந்த பையன் தானே ஜென்சோவை காப்பாத்தினது, இப்ப ஏன் பயந்து வர்றாங்கிற மாதிரி பாப்பாங்க. அப்ப அந்த சொப்புவாயன், நீங்க எல்லாரும் தானே கொக்கோயோஷி வில்லேஜ சேர்ந்தவங்க, உங்க கையில எல்லாம் வெப்பனை பார்க்கும்போது நீங்க எல்லாம் எங்களுக்கு எதிராக சண்டை போட வந்திருக்கீங்கன்னு நல்லா தெரியுது, அப்படின்னா உங்களையும் ஒரு கை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த டைம் நெருப்பு குண்டை அடிச்சு தெரிச்சு அடிச்சு போய் விழுவான். அப்படியே தக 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 தகன்னு எரியும். எல்லாம் உசோப்பு பார்த்த வேலை தான். டே கொய்யால, அந்த ஊர் மக்கள்கிட்ட என்னடா பேச்சு, உனக்கும் எனக்கு தான்டா பஞ்சாயத்து, வாடா டே வாடா, உன்னை வளைச்சு வளைச்சு அடி பண்டான்னு பில்டப் பண்ண உடனே சொப்பு எனக்கு கொலவெறி ஆயிருச்சு. இனி உன்னைய பிரிச்சு மேயாம விட மாட்டான்டான்னு கத்திட்டே வரட்டுவான். போடாடே போடான்னு உசோப்பு நிக்காம ஓடுவான். உசோப்பு இப்படி எல்லாம் பார்க்கும்போது வில்லேஜ் மக்களுக்கு செம காமெடியா இருக்கு. இங்க உசோப்போடதான் செம காமெடி. ஐயோ ஆத்தாடி வர்றானே ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு கேப்பு விடாம ஓடுவான். அவன் டே நீலமுக்கா நில்லுடா கத்த, போடா சொப்புவாயான்னு இவன் கத்த, ஒரே காமெடி பொங்கலா தான் இருக்கும். இங்க நொஜுகோக்கு ஒண்ணும் புரியல, இவங்க எல்லாம் பைரட்ஸான்னு யோசிப்பா. ஏன்னா பைரட்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கவே மாட்டாங்களே. அதே நேரம் இங்க அர்லாங்குக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து போர் அடிச்சு போச்சாமா. ஆமா மூணு பேர்த்துக்கு மூணு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க, காலி பண்ண மாதிரியே தெரியல, அதனால நானே ஒரு கை பாத்துறேன்ட்டு வருவான். எல்லாம் வேண்டாம் வேண்டாம் பானுங்க. கண்டிப்பா இவன் களத்துல இறங்கினான்னா இந்த மொத்த இடமும் காலி. அதெல்லாம் பண்ண மாட்டேன், இது ஜஸ்ட் கேம் மாதிரி தான், நான் பாத்துக்கிறேன்னு டெரரா சொல்லிட்டு வருவான். இங்க லூஃபி என்னடா உனக்கு கேமு, உன்னை பொழக்காம விட மாட்டேன்டான்னு கைய வச்சு குத்துவானா. அந்த கைய அலேக்கா புடிச்சு என்னையெல்லாம் உன்னால பீட் பண்ண முடியுமாடா மலை குரங்குமா. உடனே சஞ்சி அப்படி பீட் பண்ணிட்டா என்ன பண்ணுவேன்னு கேப்பான். ஜோரோவும் சண்டையை ரெடியா நிப்பானா. ஆனா அங்கதான் அர்லாங்கு ஒரு ட்விஸ்ட் வைப்பான். என்னன்னா அவன் லூஃபி கூட சண்டை போட மாட்டான். நம்மளோட கால் கீழே மாட்டிக்கிச்சுல்ல, சோ அந்த இடத்த உடைச்சு லூஃபியை அப்படியே தூக்கிடுவான். அப்படி தூக்குனது மட்டும் இல்லாம டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டா பவர் தான், ஆனா கடல் அவங்கள ஏத்துக்காது, அதனாலேயே அவங்களால ஸ்விம் பண்ண முடியாது. இப்ப நம்மால இந்த பாறையோட கடல் கடியில தூக்கி போட்டான்னா நார்மலான ஆளாலேயே தப்பிச்சு வர முடியாது. லூஃபி என்ன பண்ண முடியும்? சாவு கன்ஃபார்ம் தானே. உடனே சஞ்சிக்கும் ஜோரோக்கும் தூக்கி வாரி போடும். அப்ப நம்ம லூஃபி கம் கம் பிஸ்டல்னு சொல்லி ஓங்கி அவன் வாயிலேயே குத்துவான். ஆனா அந்த அர்லாங்கு கையை கடிச்சு விட்டுருவான். நீ மட்டும் தான் கடிப்பியான்னு நம்மால அவன் கையை கடிப்பான். விடுவானா? உடனே அர்லாங் தூக்கி வீசிடுவான். நம்மாலும் ஐயோ அப்படின்னு பிளையிங்ல போய் நேரா கடல்ல விழுவானா. உடனே சஞ்சி போய் காப்பாத்தலான்னு ட்ரை பண்ணுவான். ஆனா ஜோரோ வேண்டான்னு தடுத்துருவான். ஏன்னா இவனுங்க தண்ணிக்குள்ள போகணும்னு தான் அவனுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. சொல்ல போனா அவனுங்க லேண்ட்ல இருக்கிறத விட தண்ணியில தான் பயங்கர ஸ்ட்ராங். இப்ப மட்டும் இவங்க தண்ணியில குதிச்சாங்க கண்டிப்பா சங்குதான். அதனால இப்ப லூஃபிய காப்பாத்தி ஆகணும்னா இங்க வெளியில இருக்கானுங்களே இந்த மூணு தடிமாட்டு பயலுக, இவனுங்களையும் அந்த அர்லாங்கையும் சேர்த்து காலி பண்ணும். அப்பதான் தனிக்கடியில போய் அவனை காப்பாத்த முடியும். ஆனா அதை சீக்கிரமா பண்ணி ஆகணும். சோ அதுக்கு சண்டையை ரெடியா நிப்பானுங்க. உடனே அர்லாங்கு கிண்டல் பண்ணுவான். எவ்வளவு நேரத்துக்கு தான் அந்த ரப்பர் பையன் தண்ணி கடியில மூச்சு விடாம இருக்க முடியும், உங்களால முடிஞ்சதா பண்ணிக்கங்கடான்னு நக்கல் பண்ணுவான். அப்ப இதத்தான் கேம்னு சொன்னீங்களா, நன்னா இருக்கேன்னு சொல்லி எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பானுங்க. லூஃபியும் சஞ்சியும் யார் யார் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ரெடியா நிப்பானுங்களா. அந்த டைம் தண்ணிக்குள்ள இருந்து பபிள்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாம் நம்ம லூஃபி தான் கொஞ்சம் கொஞ்சமா ஏற விட்டுக்கிட்டே இருக்கான். அவனுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க இவங்க ரெண்டு பேருமே செம பீதியில இருப்பாங்க. ஏதாச்சும் பண்ணணுமே இல்ல லூஃபி செத்துருவானேன்னு. ஊர் மக்களுமே வாய பழந்த மேனிக்கு தான் பாப்பாங்களே தவிர அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. இதுல வேற அவ்வளவு நேரமா மேல வந்துகிட்டு இருந்த ஏரு கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிருச்சு. அப்படின்னா அவன் சாக போறான். மனுஷ பிறவிகளை பாத்தியா எவ்வளவு மட்டமா இருக்காங்கன்னு சொல்லி அந்த அர்லாங்கு விழுந்து விழுந்து சிரிப்பான். இங்க இதுக்கு மேல வெயிட் பண்ண வேலைக்காகாதுன்னு சஞ்சியும் ஜோரோவும் வெறித்தனமா போய் அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவானுங்க. அதே நேரம் லூஃபி கடலுக்கு அடியில போய் லேண்ட் ஆயிட்டான். பாவம் பையன் எவ்வளவு நேரத்துக்கு தான் தாக்கு பிடிக்க போறான்னு தெரியல. இந்த ஆக்டோபஸ் மண்டையன் ஜோரோ மேல இங்கு தெளிக்க அவன் வந்து அட்டாக் பண்ணு இங்க பஞ்சாயத்து போயிட்டு இருந்தா அங்க உசோப்பு ஓடுவான் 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 நிக்காம ஓடுவான். அவன் டே ஓடாத, நீ துரத்தாத, நான் துரத்துவேன்டா, அப்பனா நான் ஓடுவேன்டான்னு உசோப்பு எப்படியாச்சும் சாகாம தப்பிக்கணும்டான்னு கதறிக்கிட்டே ஓடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டை காடு போட்டு முடிக்கிறாங்க.